எல்லாருக்கும் வணக்கம். உலக தாய்மொழி தின வாழ்த்துக்கள். ஸோ இவர் சொன்ன மாதிரி பிப்ரவரி இருபத்தொன்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து இது யுனெஸ்கோ ஆரம்பித்தாங்க இது. ஸோ அதுக்கு அதோட சின்ன குறிப்பு என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து கிழக்கு பாகிஸ்தான், அதாவது வங்காளதேசத்தில் இருக்கும்போது அவங்க உருது மொழி எதிர்த்து வங்க மொழி தான் வேணும்னு அந்த ஒரு குரூப் வந்து பண்ணாங்க. அந்த பல்கலைக்கழகத்தில் அன்றைக்கி நடக்கும்போது பிப்ரவரி இருபத்தொன்னாந்தேதி ஒரு நாலு மாணவர்கள் வந்து கொல்லப்பட்டனர். ஸோ அதை நினைவுறுத்தி இந்த பிப்ரவரி இருபத்தொன்னாந்தேதி வந்து நம்ம வந்து உலக தாய்மொழி தினமாக கொண்டாடுறோம். ஸோ எதுக்கு நாம் தாய்மொழி படிக்கணும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மொழி இருக்குது. ஆனால் நம்ம பிறக்கும் போதே வந்து அம்மா சொல்கிற மொழி தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு தாய்மொழி. அவங்க சொல்லி தான் எல்லாமே நமக்கு தெரிய வருது. ஸோ அதை வச்சு தான் அது வந்து நம்ம தாய்மொழி வந்து தமிழ். தமிழில் நிறையா சிறப்பு இருக்குது. அதில் சொல்லப்போனால் எல்லாரும் சொல்லப்போனால் குறள், திருக்குறள். உலகத்தில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நூலகம் இருக்குது, ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஒவ்வொன்று ஒன்று ஒரு புத்தகம்னு ஒன்று இருக்குது. ஆனால் இந்த திருக்குறள் வந்து உலக பொதுமறை, எல்லா மொழியிலையும் வந்து இதை வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ அந்த இரண்டு அடியிலேயே அப்போயே வந்து திருவள்ளுவர் வந்து நம்ம இப்போ வந்து இந்த குழந்தைங்கள்லாம் வந்து பேட்டர்ன் நம்பர்லாம் இருக்குது, இல்லை வந்து நம்ம மெக்கானிக்ஸில் படிக்கும்போது இது இப்படி கொடுத்தா ஒரு அவுட்புட் அப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி. பட் இந்த ஏழு அடியில், இந்த ஏழு இரண்டு அடியில் வந்து ஏழு சீரில் வந்து எதை கொடுத்தாலும் அவர் அந்த நிறை நேர் நம்ம எல்லாம் படிச்சிருப்போம் இப்போ இலக்கணத்தில். ஒரு இலக்கணத்துக்குள்ளே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் அவர் வந்து கொடுத்துருக்காரு. அது ஒரு சிறப்பு வந்து அதில் இருக்குது. நம்ம வாழ்க்கைக்கு உண்டான எல்லாமே இருக்குது அதில். அறம், பொருள், இன்பம் அத்தனை உண்டான இதுலேயும் எல்லாத்தையும் அவர் ஒன்று கவர் பண்ணியிருக்காரு. அதுக்கே தமிழ் வந்து ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நிறைய குழந்தைகள் வந்து ப பேச போகிறாங்க. இப்போது எதுக்கு நம்ம தமிழ் கற்றுக்குறோம்? வெளியூர் வந்திருக்கோம் நாம, நம்ம எதுக்கு தமிழ் கற்றுக்குறோம், எதுக்கு படிக்கணும்? ஸோ நிறைய ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு கருத்துக்கள் வரும், அதை கேட்போம் இப்போது. ஸோ இன்னும் ஒரு மொத்தம் இருபது இருபத்தைந்து பேர் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் அமைதி காத்து ஒவ்வொரு குழந்தைங்களும் வந்து அவங்க வந்து பேசும்போது மைக்கு கிட்டே இருக்கலாம், உங்களுக்கு கேட்குமா கேட்க, நம்ம அமைதியாக இருந்தால் தான் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு புரியும். ஸோ எல்லாரும் தயவு செய்து அமைதியாக இருந்து அவங்க கருத்துக்களை கேட்போம். அதுக்கு முன்னாடி மூன்று ஜட்ஜஸ் இருக்காங்க இங்கே, தமிழரசி, சுரேஷ் அண்ட் ஹரிஷ். அவங்களுக்கெல்லாம் நன்றி. ஸோ இவங்களை வந்து இது தமிழ் இந்த பேச்சு போட்டி எப்படி அவங்க வந்து ஜட்ஜ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன ரூல்ஸ் சொல்கிறதுனா, ஹரிஷ் சொல்கிறீங்களா இல்லை
நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்க என்ன சொல்லிடுங்க.
ரூல்ஸ்? ஸோ இரண்டு நிமிடங்கள் பேசணும்.
இரண்டு இரண்டுலேருந்து நான்கு நிமிடம், இரண்டுலேருந்து நான்கு நிமிடம்.
இரண்டுலேருந்து குறைந்தபட்சம் இரண்டுலேருந்து நான்கு நிமிடங்கள் நாம் வச்சுருக்கோம். ஸோ ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க இரண்டு நிமிடம் பேசலாம், நான்கு நிமிடமும் பேசலாம். அதே மாதிரி ஆங்கிலம் கலக்காமல் இருந்தால் அதுக்கு ஒரு இது இருக்குது. இல்லை ஆங்கிலம் கலந்தால் அவங்க வந்து அதுக்கெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவ் மார்க் அப்படி பிடிக்கலாம், குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல் இருக்குங்க. ஸோ அதே மாதிரி கருத்துக்கள் எப்படி சொல்கிறாங்க, அவங்க சரளமாக எப்படி பேசுகிறாங்க, தமிழ் எப்படி வந்து அவங்க வந்து தடுமாற்றமாக பேசுகிறதுக்கு அது ஒரு இது. தென் கருத்து, அவங்கள சொல்ல போகிற கருத்துக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கிலீஷ் பேசினா அது கொஞ்சம் கம்மியான மதிப்பு. மொத்தம் இருபது மதிப்பெண்கள் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் இருக்குது பேச்சு போட்டியில். ஸோ இதை வச்சு நம்ம வந்து மூன்று இரண்டு பிரிவுக்குமே வந்து ஒரு வின்னர்ஸ் ட்ராஃபி, முதல் பரிசுக்கு ஒரு ட்ராஃபி, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசுக்கு ட்ராஃபிகள் இரண்டு குரூப்புக்குமே இருக்குது. குரூப் ஒன் அதாவது எட்டு வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, குரூப் டூ எட்டு வயதுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் ஒரு ட்ராஃபி. ஸோ ரெண்டு இருக்குது. தென் அதுக்கு ஏற்ற மாதிரி புத்தகங்கள் கொடுக்க போகிறோம், தமிழ் புத்தகம் வந்து குழந்தைகள் படிக்கிறதுக்காக. ஸோ அது குழந்தைங்களுக்கு ரொம்ப கடினமாக இருந்தால் பெற்றோர்கள் படித்து சொல்லலாம் நம்ம, அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து தமிழ் இங்கே வந்து எத்தனை பேர் படிக்கிறோம்னு தெரில. இப்போது ஒரு அயல் நாட்டுக்கு வந்தாச்சு, வந்துட்டும் தமிழ் படிக்கணுமா? அவர் சொன்ன மாதிரி நம்ம வந்து வீட்டில் பேசி பேசினா தான் வந்து உண்டு. இங்கே வர ரெண்டு மணி நேரம் வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து அவங்க ரெண்டு மணி நேரம் படிச்சுட்டு போகிறாங்க. பட் நம்ம வீட்டில் எவ்வளோ நேரம் பேசுகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த குழந்தைங்களுக்கு தமிழ் போய் சேரும்.
இப்போ நான்கு நிமிடம் ஆன உடனே ஒரு ஒலி வரும் கைபேசியிலேருந்து. அப்போ மாணவர்களுக்கு அது தெரிஞ்சிருக்கணும்.
ஓ அதாவது அதாவது நே நம்ம நேரமின்மை கம்மியாக இருக்கிறனால நம்ம வந்து ஆறரைலேருந்து நாலரைலேருந்து ஆறரை வரல இந்த ஹால் புக் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து கட்டுரை போட்டி, கவிதை போட்டி ஆடவர்களுக்கு அதை உண்டானதெல்லாம் இருக்குது, பெரியவங்களுக்கு உண்டானது. ஸோ அதோட ரிசல்ட்டும் நமக்கு தெரியணும். ஸோ அதனால் இரண்டு நிமிடம் வந்து நான்கு நிமிடங்கள். குழந்தைங்களுக்கு வந்து முக்கியமாக நான்கு நிமிடங்கள் மேலே யாராவது பேசினாங்கன்னா ஜட்ஜஸ் அவங்ககிட்ட இருந்து ஒரு ஒலி வரும் ஃபோன்லேருந்து, அவங்க வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் பதட்டப்படாமல் உங்கள் கருத்தை சொல்லலாம். பட் எவ்வளோ சீக்கிரம் சொல்ல முடியுமோ குழந்தைங்கள் சொல்லிவிட்டு அந்த நாலு நிமிஷத்தில் முடிச்சுட்டு பார்த்துருக்கேன். சரிங்களா? ஸோ நன்றி. இப்போ வந்து முதல் போட்டியாளருக்கு போகலாம்னு நினைக்கிறேன். ஸோ.